கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற உயிருள்ள வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமேன், ஹல்லேலூயா. இன்று நம்ம ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் மலை போல நம்பியிருந்த உங்களை பிள்ளைகள் உங்களை விட்டு விலகி சென்று விட்டார்களா? இல்லை உங்களை தாய் தகப்பனார் உங்களை விட்டு சென்று விட்டார்களா? இல்லை நண்பேண்டா என்று சொல்லி நண்பனாக திரிந்து தோள் மீது கைபோட்டி திரிந்த உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களா? இல்லை இவள்தான் என் வாழ்க்கை, இவன்தான் என் வாழ்க்கை என்று சொல்லி வாழ்க்கை துணையாக நினைத்திருந்த உங்களுடைய துணைகள் உங்களை விட்டு விலகி சென்று விட்டார்களா? இல்லை பாசமாய் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு விலகி சென்று விட்டார்களா? இப்படி யார் வேணாலும் மலை போல இருந்த, பர்வதங்கள் போல இருந்த பலர் நம்மை விட்டு சென்றாலும் நம்மளுடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரை நம்ம பின்தொடர்ந்து பார்ப்போம், திரும்பி பார்ப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தும். ஹல்லேலூயா, ஆமேன். ஸ்தோத்திரம்.